அக்கா வீர தமிழச்சி அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் ஒரு காலத்தில் ஃபயர் விட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது தமிழ் அம்மாயி வேற ஏதேதோ வேலை பார்த்துட்டு ஒரு வேலையும் முடியாத உடனே எதையோ ஒரு விஷயத்த பேசி வீடியோ வைரலாகி அம்மணி மக்கள் நீதி மையத்துலேருந்து புயல் மையம் கொண்டு திமுகவில் போய் சரணடைஞ்சிட்டாங்க. அக்கா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, எல்லா பெண்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்க முடியும் கடனை வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல உங்கள் அப்பா எல்லா பெண்ணு பெண்களுக்குன்னு தானே சொன்னார், அப்புறம் தானே குறிப்பிட்ட பெண்களுக்குன்னு சொன்னார்.
இன்னும் கூட நிறைய கடனை வாங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரேஷன் கார்டுகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கொண்டு போய் சேர்க்க முடியும்.
எங்கே போய் மறுபடியும் கடன் வாங்குவார்? உங்கள் ஐயா சந்திரபாபு நாயுடு கிட்டயா?
நிதிநிலை பற்றாக்குறை நிறைய இருக்கு. சொன்ன திட்டங்களையும் செய்யணும், சொல்லாத பல திட்டங்களையும் செய்யணும். எந்த இடத்தையும் உரிமையை விட்டு கொடுக்க கூடாது, எந்த இடத்தையும் யாருக்கும் பணிச்சு கொடுக்க கூடாது.
அம்மா எந்த பாக మాట్లాడుతా ఉంది? சொன்ன எந்த திட்டத்தம்மா நிறைவேற்றினாரு? கள்ளச்சாராயத்தை ஒழிப்பேனாரு, அதை திறந்து வச்சாரு. நீட்டை ஒழிப்பேனாரு, அதை திறந்து வச்சாரு. ஏன் அம்மாயி நீ இப்படி தெலுங்குக்கு முட்டு கொடுக்குறிய?